வணக்கம். ஒருவரை மரணம் எப்படி நெருங்கும்? கருட புராண ரகசியங்கள். உலகில் பிறந்த அனைவருக்குமே மரணம் உண்டு. நாம் பிறந்த மறுநொடியே நமது மரணம் நிச்சயிக்கப்பட்டு விடுகிறது. ஒருவர் எப்படி இறக்கப் போகிறார் என்பது அவரின் உணவு பழக்க வழக்கம் வைத்து அறிந்து கொள்ள முடியும். அதேபோல் நமது முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒருவரின் பழக்கங்களை வைத்து அவர் எப்படி மரணிப்பார் அல்லது ஒருவரது மரணம் எப்படி அமையும் என்பதை கருட புராணத்தில் மூன்று விஷயங்கள் மூலம் தெரிவித்துள்ளனர். கடவுள் நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கை யார் ஒருவரிடம் அதிகமாக இருக்கிறதோ, யார் ஒருவர் எந்த ஒரு தீய செயலிலும் ஈடுபடாமல் இருக்கிறார்களோ அவர்களது இறப்பு இயற்கை மரணமாக இருக்கும். பேராசை மற்றும் இச்சை. கட்டுப்படுத்த முடியாத இச்சை எண்ணங்கள் மற்றும் பேராசை அதிகமாக உள்ளவர்களின் மரணம் வலி நிறைந்ததாக இருக்கும். அழுக்கு. சமூகத்தில் அழுக்கு நிறைந்த நபராக இருப்பார்கள். அழுக்கை பரப்புபவர்கள், சுயநலமாக வாழ்பவர்கள் இறக்கும் முன்னர் பல தொல்லைகளை கடந்துதான் மரணம் அடைவார்கள். மேலும் மரணத்தை நெருங்கும் போது இவர்கள் சுயநினைவு இல்லாத நிலை அடைவார்கள். கொடுமை. மற்றவர்களுக்கு கொடுமை இழைப்பவர்கள் மனிதத்தன்மையற்றவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், குடும்பத்தை துணையை ஏமாற்றுபவர்கள், மிருகத்தனமாக நடந்து கொள்பவர்கள், பெரியவர்களுக்கு மரியாதை அளிக்காதவர்கள் போன்றவர்கள் இறக்கும் முன்னர் சித்திரவதைக்கு ஆளாகிதான் மரணம் அடைவார்கள் என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் எப்படி மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை வெளிக்காட்டும் அறிகுறிகள்: பசியின்மை, பிடித்த உணவாக இருந்தாலும் சாப்பிட பிடிக்காது, கட்டுப்படுத்தி சாப்பிட வைக்க முயன்றாலும் சாப்பிட மாட்டார்கள். தூக்கமின்மை, எந்த ஒரு செயலுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் செய்ய மாட்டார்கள், மந்தமாக காணப்படுவார்கள். நினைவின்றி பேசுவது, நாம் ஒன்று பேசினார் அவர் ஒன்று பேசுவார், அல்லது அந்த சூழலுக்கு சம்பந்தமே இல்லாத ஏதாவது ஒன்று நிலையின்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டார்கள், ஏதோ தனிமையில் இருப்பது போன்ற உணர்வில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். கடைசியில் தாங்கள் விரும்பிய நபர்கள் தங்களுடன் சிறிது நேரம் செலவழிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் எழும். உடல் நலம் தீவிரமாக மோசமான நிலை அடைந்து வரும். உடலில் சக்தியே இருக்காது. அவரது தலை, கை, கால்களை தூக்கக்கூட மிகவும் சிரமப்படுவார்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.